தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவுல ஸ்டாலின் தலைமையிலான, குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஸ்டாலின் குடும்பத்திற்கு எதிராக ஒரு புது டீம் உருவாகி இருக்கிறது திமுக கட்சிக்குள்ளேயே. அந்த டீம் என்ன, அந்த டீமோட குற்றச்சாட்டுகள் என்ன, அவங்க என்ன மாதிரியான அதிருப்தியில இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். சுருக்கமா சொல்லணும்னா திமுகவினுடைய உட்கட்சி மோதல் பற்றி தான் நாம பார்க்க போகிறோம். திமுகவுல உட்கட்சி மோதலா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாரோட நோக்கமும் காசு தான். ஆட்சிக்கு வந்தோமா, எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு காசு அடிச்சோமா, செட்டில் ஆனோமா, இதுதான் திமுக. திமுக கட்சிக்குள்ள உட்கட்சி மோதல்லாம் வராது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா வந்துகிட்டு தான் இருக்கு. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இந்த உட்கட்சி மோதல் விவகாரம் மிகப்பெரிய அளவுல வெடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன மோதல் அப்படிங்கிறத முதல்ல நாம பார்க்கணும். திமுகவுல நல்லா பாருங்க, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இவங்க ரெண்டு பேரை சுத்தி வந்து ஒரு சில அமைச்சர்கள் மட்டும்தான் எப்பவுமே இருப்பாங்க. அதாவது திமுக அப்படின்னாலே இந்தந்த அமைச்சர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு 10 பேர் இருப்பாங்க. அந்த 10 பேர் தான் திரும்ப திரும்ப மீடியாவுல வந்துகிட்டே இருப்பாங்க. மீடியாவிலையும் வந்துகிட்டு இருப்பாங்க. ஸ்டாலின், உதயநிதி இவங்களுக்கு நெருக்கமாகவும் பக்கத்திலையும் நிற்பாங்க. எங்க எந்த ஊர்ல பொதுக்கூட்டம் நடந்தாலும், என்ன மீட்டிங் நடந்தாலும், என்ன நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய விழா நடந்தாலும், எது நடந்தாலும் அதுல இந்த 10 பேர் நின்றுகிட்டே இருப்பாங்க. அந்த 10 பேர்ல குறிப்பிடத்தக்க நபர்களை வந்து நான் அப்படியே பேரை சொல்றேன் பாருங்க. சேகர் பாபு, அதே போல KN Nehru, EV Velu, அதே போல வந்து அன்பில் மகேஷ், துரைமுருகன் அவரோட மகன், அப்புறம் KN நேருவோட மகன், இந்த மாதிரி ஒரு 10-15 பேர் இருக்காங்க. 10-15 பேர் கூட போலங்க, ஒரு 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேர் மட்டும்தான் திமுகவுல எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. சரிங்களா? அந்த 10 பேருக்கு மட்டும்தான் எல்லாமும் கிடைக்குது. அதையும் வந்து குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. எல்லாம் கிடைக்குதுன்னா என்ன, பணத்துல இருந்து அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கமிஷன் அடிக்கிறது, பல திட்டங்கள்ல அமௌண்ட் பாக்குறது, இது எல்லாமே வந்து யாருக்கு அதிகமா கிடைக்கும் அப்படின்னா அந்த ஸ்டாலின், உதயநிதி இவங்க ரெண்டு பேரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு நான் குறிப்பிட்ட தலைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த பெரும் புள்ளிகளுக்கு மட்டும்தான் எல்லாமும் கிடைக்குது. இதை வந்து ஒரு குற்றச்சாட்டா இன்னொரு குரூப் வைக்குது. அந்த குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய அந்த குரூப் சார்ந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்களும் திமுக கட்சிக்காக நிறைய பணம் செலவு பண்றோம், இவங்க எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க, சும்மா கொடுக்குறாங்களா, பணம் வாங்கிட்டு தானே எம்எல்ஏ சீட்டு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, இதை எல்லா கட்சியும் செய்யற நடைமுறை தானே, அப்படி நாங்களும் வந்து பணம் கொடுத்து தானே எம்எல்ஏ சீட்லாம் வாங்குறோம். தமிழ்நாட்டுல 234 தொகுதி இருக்கு, 234 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இந்த 234 எம்எல்ஏக்கள்ல திமுக கட்சி எம்எல்ஏக்கள் அப்படின்னு தனியா எடுத்துக்கோங்க, அதிமுக கட்சி எம்எல்ஏக்கள் எடுத்துக்கோங்க, அதற்கு பிறகு பாமக, காங்கிரஸ் இதெல்லாம் தனித்தனியா எடுத்துருங்க. இதுல திமுகவோட கூட்டணி கட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அந்த கூட்டணி கட்சிகள்லயே திமுக எம்பிக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதுல ஒரு பாதி வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கிறது. இப்ப அந்த திமுக நேரடி திமுக எம்எல்ஏக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான் இவ்வளவும். இப்ப அந்த திமுக எம்எல்ஏக்கள் வந்து எங்களுடைய தொகுதியிலேயே எங்களை சம்பாதிக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. எல்லா விஷயத்திலையும் அந்த ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நான் பேர் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த ஆட்கள் வந்து மூக்க நுழைக்கிறாங்க. எந்த மாவட்டத்துல எதுனாலும் இவங்க வந்து உள்ள நுழையிறாங்க. அந்தந்த மாவட்டத்துல அந்தந்த தொகுதியில அந்தந்த திமுக அந்தந்த ஏரியாவுக்கு திமுக கட்சிக்காரங்க இருப்பாங்க, நிர்வாகிகள் இருப்பாங்க. அவங்க தானே காசு பார்க்கணும், அவங்க ஏதோ அதை வச்சுதானே பிழைக்கணும். அதுக்கும் வந்து இவங்க விட மாட்டேங்கிறாங்க. எல்லா விஷயத்திலும் இவர்கள் மூக்கை நுழைக்கிறார்கள். நாங்களும் கட்சிக்காக தலைமுறை தலைமுறையா உழைச்சிருக்கோம், நாங்களும் கட்சிக்காக கோடிக்கணக்கில் பணம் செலவு பண்ணியிருக்கோம், வட்டிக்கு கடன் வாங்கிலாம் வந்து இந்த எம்எல்ஏ சீட்டுக்கு பணம் கொடுத்துருக்குறோம், வட்டிக்கு கடன் வாங்கி கட்சிக்காக செலவு பண்ணியிருக்கிறோம். ஆனா எங்களை சம்பாதிக்க விட மாட்டேங்கிறாங்க தலைமைக்கு நெருக்கமான கூட்டம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இப்ப இந்த டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25ல இருந்து 30 எம்எல்ஏக்கள் இருக்காங்களாம், திமுக எம்எல்ஏக்கள். சரிங்களா? இந்த 25ல இருந்து 30 பேர் கொண்ட இந்த ஒரு குழு திமுக தலைமைக்கு எதிராக இருக்கிறது. ஸ்டாலின் அரசு எங்களை சம்பாதிக்க விடல, அதுதான் இவங்களோட குறை. இவங்களுக்கு வந்து நாங்க மக்களுக்கு நல்லது செய்ய போறோம், இவங்க தடுக்கிறாங்க அப்படின்லாம் இவங்க கம்ப்ளைண்ட் வரலையா. இவங்களோட நோக்கம் என்ன, எங்களை சம்பாதிக்க விட மாட்டேங்கிறாங்க, நாங்களும் எங்க தொகுதியில ஏதோ 4 மணல் அள்ளினமா, 4 கல்குவாரி அடிச்சு உடைச்சோமா, அதுல 4 காசு பார்த்தோமா, இல்ல 4 நலத்திட்டம் வருதா, அந்த நலத்திட்டங்கள்ல 4 காசு கமிஷன் அடிச்சோமா, இப்படி எதையுமே வந்து எங்களை செய்ய விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த குற்றம் சொல்லக்கூடிய எம்எல்ஏக்களினுடைய ஒரு வாதமாக இருக்கிறது. இப்போ இவங்களுக்கு எதிராக ஸ்டாலின் வந்து ஏதாவது நடவடிக்கை எடுப்பாரா? இல்ல உங்க குறை என்னப்பா, உங்களால ஏதாவது 4 காசு பார்க்க முடியலையா, சரி இந்தா ஏதோ 4 திட்டங்களை கொடுக்குறேன், அதை வச்சு ஏதாவது பொழைச்சிக்கிங்க, ஒரு ரோடு கான்ட்ராக்டாவது ஏதோ ஒண்ணு நான் கொடுக்குறேன் பொழைச்சிங்க அப்படின்னு ஸ்டாலின் சொல்லுவாரான்னு பார்த்தா கிடையாது. அங்கதான் வந்து இருக்கு பிரச்சனையே. என்ன அப்படின்னா, இப்ப நான் குறிப்பிட்ட சில நபர்கள் சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு தான் அதிகமான முக்கியத்துவத்தை ஸ்டாலின் தலைமையிலான அரசும் கொடுக்கிறது. அது மட்டும் இல்லாம உதயநிதிக்கு ஜால்ரா அடிச்சா மட்டும்தான் எங்களுக்கு வந்து கான்ட்ராக்டே கொடுக்குறாங்க. இப்ப இந்த ரோடு கான்ட்ராக்ட்ல இருந்து நிறைய கான்ட்ராக்ட் எல்லாம் வந்து ஒரு ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது அந்த கட்சி சார்ந்த நபர்களுக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான கான்ட்ராக்ட் கொடுத்தா அதுல 4 காசு பார்க்கலாம். ஒரு பில்டிங் கட்டுற கான்ட்ராக்டோ, ஸ்கூல் பில்டிங் கட்டுறதோ, அல்லது கவர்மெண்ட் சார்ந்த ப்ராஜெக்டோ ஏதாவது ஒரு கொடுங்க, கான்ட்ராக்ட் கொடுங்க, நாங்க 4 காசு சம்பாதிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா உதயநிதிக்கு யாரெல்லாம் ஜால்ரா அடிக்கிறாங்களோ அவங்களுக்கும் அந்த எம்எல்ஏக்களுக்கும் அந்த அமைச்சர்களுக்கும் மட்டும்தான் எல்லாம் போகுது. இப்ப எங்களுக்கு வந்து ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க சொல்றாங்க. இதுல திமுக தலைமையில இருக்கிறவங்க எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் வந்து கனிமொழி ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி தனியா பிரிச்சு வச்சிருக்காங்களாம். இப்ப திமுக எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க இல்லையா 21 சட்டமன்ற தேர்தலில், அதுல ஜெயிச்ச எம்எல்ஏக்கள்லயே கனிமொழி ஆதரவாளர்கள்லாம் யார் யாரு, உதயநிதியை ஏத்துக்காதவங்க எல்லாம் யார் யாரு அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்து அவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்குதான் ஸ்டாலின் தலைமையிலான திமுக குடும்பம். இப்போ அந்த குடும்பம் என்ன சொல்லுதோ அதுதான். நீ வந்து அதாவது நம்ம உதயநிதியோட மச்சான் இருக்கார் இல்லையா சபரீசன், அவருடைய சப்போர்ட் ஆளா அல்லது கனிமொழி சப்போர்ட் ஆளா, இல்ல தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் இவங்கள மாறன் குடும்பத்துக்கு சப்போர்ட்டான ஆளா, இப்படியெல்லாம் வந்து லிஸ்ட் லிஸ்டா பிரிச்சு வச்சு அதுல உதயநிதி சப்போர்ட் யாரோ அவங்களுக்கு மட்டும்தான் எல்லாமும் கிடைக்குது. உதயநிதி காலில் வந்து விழு, இன்பநிதி காலில் வந்து விழு, உனக்கு எல்லா கான்ட்ராக்டும் வரும், உனக்கு நீ சம்பாதிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பையும் நாங்க கொடுப்போம். மற்றபடி வந்து நீ மற்றவங்களுக்கு ஆதரவான ஆளா இருந்தீன்னா உனக்கு எதுவுமே கிடைக்காது. இதைத்தான் ஸ்டாலின் தலைமையிலான திமுக குடும்பம் தற்பொழுது செய்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி திமுக குடும்பம் அப்படின்னா நம்ம கருணாநிதிக்கு கீழே இருக்கக்கூடிய மு க அழகிரி, ஸ்டாலின், கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், கனிமொழி இவங்க எல்லாரும் சேர்ந்தது திமுக குடும்பம் அப்படின்னு நாம சொல்லிட்டு இருப்போம். இப்ப திமுக குடும்பம்னா எதுனா அது ஸ்டாலின் மட்டும்தான். சம்பாரிச்சா நான் சம்பாதிக்கணும். அதுலயே பாத்தீங்கன்னா சபரீசனையே ஓரங்கட்ட ஆரம்பிச்சிட்டாராம் உதயநிதி. இதுக்கு முன்னாடிலாம் நல்லா பாருங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் சபரீசனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து மீடியாக்கள்ல நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கும். சபரீசன் நிறைய அரசு விழாவிலலாம் கலந்துகிட்டு இருப்பாரு. கட்சி சார்ந்த விஷயங்கள்ல சபரீசன்லாம் முடிவெடுத்துட்டு இருப்பாரு. ஆனா உதயநிதியை எப்ப அமைச்சராக்குனாங்களோ அதற்கு பிறகு சபரீசனின் கை ஓங்கவில்லை. சபரீசனை உதயநிதி கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சபரீசனை வந்து தலை தூக்க விட்டுட்டா எங்க சபரீசன் இடத்த பிடிச்சிருவாரோ அப்படின்னு உதயநிதிக்கு ஒரு பயம் இருக்கிறது. அதனாலதான் உதயநிதியை அமைச்சராக்கி உதயநிதியை வந்து துணை முதல்வராக்கி தற்பொழுது உதயநிதி கண்ட்ரோல்ல எல்லாத்தையும் கொண்டு வராங்க. இதற்கு முன்னாலெல்லாம் வந்து பிடிஆர் இருக்கும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிடிஆர் வந்து அவர் வந்து கட்சியில இருந்து ஓரங்கட்டுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா சபரீசன்ட்ட கேட்டு சில முடிவுகள் எல்லாம் பிடிஆர் எடுத்திருக்காரு. அதே மாதிரி பிடிஆர் மாதிரியே இன்னும் நிறைய அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள்லாம் ஏதாவது ஒரு விஷயம்னா சபரீசன்ட்ட போய் கேட்டு முடிவெடுப்பாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. சபரீசன்ட்ட போய் யாரும் எந்த முடிவும் கேட்கக்கூடாது, கனிமொழிகிட்ட போய் யாரும் எதுவும் கேட்கக்கூடாது, இன்னொரு பக்கம் தயாநிதி மாறன் அவரு பக்கம் அவர்கிட்டையும் போயிட்டு யாரும் எதுவும் கேட்கக்கூடாது. இங்க உதயநிதியை மட்டும்தான் கேட்கணும், உதயநிதியை கேட்கணும், இன்பநிதியை கேட்கணும். அப்படி இல்லையா ஸ்டாலினை கேளு. எங்க ஸ்டாலின் குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களை கேட்டுதான் நீ எதுவா இருந்தாலும் செய்யணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் உனக்கு எல்லாமே கிடைக்கும். இனிமே திமுக குடும்பங்கிறது நாங்க தான் அப்படின்னு ஒரு மோனோபோலி பண்ணிட்டு இருக்கிறாங்க ஸ்டாலின் குடும்பம். இப்ப ஸ்டாலின் குடும்பத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த எம்எல்ஏக்கள், ஒரு சில அமைச்சர்கள், இப்ப அமைச்சர் பதவியில இருக்க எல்லாரும் வந்து ஸ்டாலினுக்கு எதிரெல்லாம் கிடையாது. ஏன்னா அமைச்சர் பதவி கொடுத்துட்டதுனால வாயை மூடிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சிலருக்கு உள்ளுக்குள்ள இன்னமும் புகஞ்சிட்டு தான் இருக்கு. என்னது உதயநிதி அப்புறம் இன்பநிதி இந்த மாதிரி எல்லாம் இருக்கணுமா அப்படின்னு ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் நினைக்கிறாங்களாம். மெஜாரிட்டி நினைக்கல, ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதோ கொஞ்சம் சுய புத்தி உள்ளவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இந்த ஒரு 25ல இருந்து 30 எம்எல்ஏக்கள், அப்புறம் 1-2 அமைச்சர்கள், அப்புறம் 1-2 எம்பிக்கள், இவங்கெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரே பக்கமா இருக்கிறாங்க. இன்னும் என்னப்பா உதயநிதி இன்பநிதின்னு தான் இருக்கணுமா, நம்ம ஏன் தொடர்ந்து அப்படியே இருக்கணும் அப்படின்லாம் சில பேர் யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கக்கூடிய ஆட்களை வந்து தட்டி தூக்கணுமா இல்லையா? யாரு, பிஜேபியோ அல்லது அதிமுகவோ? ஸோ ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒண்ணு செய்யுங்கப்பா. திமுகவை வீழ்த்துவதற்கு பாஜகவோ அதிமுகவோ நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா ஏதாவது செய்யுங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கூட ஏதாவது பண்ணுங்க. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்க. இந்த திமுகவை இதோடு 2026ஓட காலி பண்றதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறோம். பிஜேபி வந்து இதற்கு முன்னால வரைக்கும் வந்து நம்ம பிஜேபி வந்து அது செய்ய போகுது இது செய்ய போகுது, திமுக எதிராக பெரிய நடவடிக்கை எடுக்கும் போது நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனா செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருந்தது. ஆனா பிஜேபி ஏன் மௌனமாக இருக்கிறது அப்படிங்கிறது இது வரைக்கும் புரியல. ஒருவேளை ஸ்டாலினுக்கு மரியாதை கொடுத்து மோடி அவர்கள் ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் எதுவும் வேணாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருக்காரா? ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு அவ்வப்போது பிறந்த நாள் வாழ்த்துலாம் தெரிவிக்கிறாரு. ஆனா திமுகவே 2026ல காலி பண்ணணுங்கிற முடிவெல்லாம் இருக்கு. அதை வந்து எப்படி வந்து பிஜேபி பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா, தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும். நம்ம வந்து அதிகமா திமுக கட்சிக்காரங்க மேல அதிகமா நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு நெகட்டிவா மாறிடும். மக்கள் வந்து திமுகவுக்கு எதிராக ஏன் பிஜேபி இவ்வளவு காட்டமா இருக்காங்கன்னு சொல்லி நமக்கு எதிராகவே மக்கள் திரும்பிடுவாங்களோ அப்படின்னு பிஜேபி யோசிக்கிறாங்க. அதனால ஒரு கூட்டணியை வந்து வலுவான கூட்டணியை அமைச்சு, இல்ல திமுக மீது தலைமையில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை வந்து 2026 சட்டமன்ற தேர்தலின் பொழுது பிஜேபி தன்னுடைய பக்கம் இழுத்து அதன் மூலமாக திமுகவை வீழ்த்தலாம். ஒருவேளை திமுகவிலிருந்து நிறைய எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் வந்து பிஜேபி பக்கம் தாவலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி இந்த விஷயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திருமாவளவன் மற்றும் இவங்க திமுகவினுடைய கூட்டணியை உடைப்பதற்கு பிஜேபி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. சோ கூடிய விரைவில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக திமுக மற்றும் திருமாவளவன் இவர்களுடைய கூட்டணி உடையும். அது மட்டும் இல்லாம திருமாவளவன் அவர்களும் அதிமுக விஜய் இவங்களோட கூட்டணி சேருவதற்காக தற்பொழுது பேச்சுவார்த்தையும் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த தகவலும் வந்திருக்கு. ஏற்கனவே திருமாவளவனும் விஜயும் வந்து கூட்டணி சேருவதற்கு 90% வாய்ப்புகள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ரெண்டு பேருக்கும் நடுவுல ஆதவ் அர்ஜுனா என்ற ஒரு பாலம் இருக்கிறார். அந்த பாலம் வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதிமுகவோடு சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஒருவேளை அதிமுக, பாஜக, விஜய், அதே போல திருமாவளவன் இவங்க எல்லாம் ஒன்னா சேருவாங்களோ, இல்ல நாம் தமிழரும் சேர்ந்து வருமோ அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நாம் தமிழர் விஜய்க்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது. பிஜேபியோட அவங்க சேருவாங்களா அப்படிங்கிறதும் ஒரு டவுட்ல இருக்கு. இதுல என்ன ஒரு சிக்கல் 2026 சட்டமன்ற தேர்தலில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவினுடைய இந்த எதிர்ப்பு வாக்குகள் பிஜேபி அதனுடைய கூட்டணி, அதிமுக அதனுடைய கூட்டணி, அதே போல நாம் தமிழர், இப்படி ஒரு 3 பிரிவா பிரிஞ்சு கிடக்கு. சரிங்களா? இந்த பிரிஞ்சு கிடக்கக்கூடிய திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒண்ணு சேர்க்கணும். இவங்க எல்லாருமே ஒரே கூட்டணியில வரணும். பத்தாததுக்கு விஜயும் வந்து நானும் திமுகவை எதுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவரும் உள்ள வந்து திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை தான் பிரிக்கிறாரு. இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது திமுகவுக்கு எதிராகத்தான் நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது திமுகவிற்கு சாதகமாகத்தான் முடியும் அப்படிங்கிறது அரசியல் விமர்சகர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மட்டும்தான் தெரியும், அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே மூணா பிளவுபட்டிருக்குது திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள். சீமான் ஒரு பக்கம், பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி அப்படின்னு மூணா பிரிஞ்சு கிடக்கு. பத்தாயிரத்துக்கு இப்ப விஜயும் வந்தாருன்னா நாலா பிரிஞ்சு நிற்கும் திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள். அப்ப இதை நாலும் ஒண்ணு சேர்ந்தா மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொள்ள இருக்கிறோம். திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா திருமாவளவன் என்ற அந்த ஒரு நபரை திமுக கூட்டணியிலிருந்து வெளியில கொண்டு வந்துட்டாலே அங்க திமுக வீழ்த்தப்படும் அப்படிங்கிறத நான் ஓப்பனாவே சொல்லிக்கிறேன். 2016 மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணியை உருவாக்கி ஜெயலலிதா அழகா என்ன பண்ணாங்க, விஜயகாந்த், வைகோ, திருமாவளவன் இவங்களை தனியா கொண்டு வந்து ஒரு தனி கூட்டணியை நீங்க தனி கூட்டணி வச்சு போட்டி போடுன்னு சொல்லி திமுகவை ஜெயலலிதா வீழ்த்தினாங்க. அந்த ஒரு ஃபார்முலாவை 2026 பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து செஞ்சாங்க அப்படின்னா நிச்சயமா திமுகவை வீழ்த்த முடியும். திருமாவளவனை மட்டும் திமுக கூட்டணியில சேர விடாம தனியா கொண்டு வந்துருங்க. ஒண்ணு அவர் விஜய் அதிமுக பக்கம் போகட்டும், இல்ல வேற யார் பக்கம் வேணாலும் போகட்டும், ஆனா திமுக பக்கம் மட்டும் திருமாவளவன் போகக்கூடாது. இதை சரியாக செய்துவிட்டால் திமுகவை வீழ்த்தி விடலாம் என்ற ஒரு நல்ல செய்தியும் சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.